அனைவருக்கும் வணக்கம். AMT Neutral அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு, யாருக்கு கோவில் தேவையில்லை. மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், யாருக்கு கோவில் தேவையில்லை. இப்போ தலைப்பில் எந்த தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு கோவில் தேவைப்படாது. இப்போ AMT பாசிட்டிவ்ல சொல்லியிருப்பேன் யாருக்கெல்லாம் கோவில் தேவைன்னு. அந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போ இங்கே யாருக்கு அந்த கோவிலுங்கிற அந்த ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் தேவைப்படாது. அவர் வீட்டிலேருந்தே அந்த கடவுளை கூப்பிட்டுருவார், அவர் வீட்டுக்கே அங்கே அந்த கடவுள் வந்துடுவார், இல்லாட்டி அவர் வீட்டையே கோயிலாக மாற்றுவார். அப்படிங்கிற தன்மை யாருக்கு அப்படின்னாக்க பக்தியில் ஈடுபடுறவங்களுக்கு. பக்தி இருக்குது ஒருத்தவங்களுக்கு, ஒரு பர்டிகுலர் கடவுளை, அதான் நான் சொல்லியிருப்பேன் Astro Mind Therapy அன்புள்ளங்களுக்கு ஜெப தியானம். ஜெப தியானம்ங்கிறது என்ன? இஷ்ட தெய்வத்தை, க்ளோஸ் டு your heart, எந்த கடவுள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ, இல்லை எந்த குருமார்கள், எந்த ரிஷி, எந்த முனி உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்கள நினைக்கிறப்பே உங்களுக்கு கண்ணில் தண்ணி வரணும், மனம் ஒடுங்கும், அடங்கும். அதுதான் பக்தி. அந்த பக்தி இருப்பவர்களுக்கு கோவில் தேவைப்படாதுங்க. ஏன்னா அவங்க அந்த பக்தியில் எங்கே உட்காந்து எங்கே உட்கார்ந்துருந்தாலும் அந்த இடத்த கோயிலாக மாற்றி விடுவார்கள். அவர் எந்த கடவுளை வழிபடுறாரோ அந்த கடவுள் இவரை தேடி வந்துடுவார். நீங்கள் இவர் போய் கடவுளை தேடி அந்த கோயிலுக்கு போகணும், கடவுள் இருக்கிற இடத்த தேடிட்டு போகணும்னு இவருக்கு அவசியம் இருக்காது. அவர் தான் எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவராக இருக்கிறாரு. இந்த பிரபஞ்ச நாயகன் இந்த பிரபஞ்சத்தில் எல்லாவற்றிலும் உயிருள்ள உயிரற்ற பொருள்கள் அனைத்திலுமே அவர் நீக்கவர நிறைந்திருக்கிறார். ஸோ அதனால் அவர் இருக்கிற இடத்தையே கோயிலாக மாற்றி விடுவார். அவங்களுக்கெல்லாம் கோவில் தேவையில்லைங்க. யாருக்கெல்லாம் பக்தி இருக்கோ அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அடிக்கடி அந்த நாம ஜெபம் பண்ணுவாங்க, அந்த பேரை சொல்லுவாங்க. நான் Astro Mind Therapy அன்புள்ளங்களுக்கு ஜெப தியானம்னு சொல்லிடுவேன். ஓம் பிடிச்ச சாமி பேர் சரணம், வெரி சிம்பிளாக. பெரிய அளவு உடம்பை வளைக்கிற மாதிரி யோகா, மூச்சு திணற மாதிரி பிராணாயாமம், இல்லை அசையாமல் உட்காருங்கப்பான்னு முத்திரைகள், சில பீஜாட்சர மந்திரங்கள், ஓம் ஸ்ரீம் க்ரீம் அப்படி அது அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸ்ரத்தையாக ஒரே இடம் ஒரே நேரம் உட்காந்துட்டீங்கன்னாலே போதும். அது பக்தி உள்ளவங்களால தான் உட்கார முடியும். பக்தி உள்ளவங்களுக்கு மட்டுமே அது சாத்தியமாகும். யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அந்த பக்தி இருக்கிறவங்களும் ஆசையாக போய் உட்காருவாங்க.
நான் அந்த வீடியோலேயும் சொல்லுவேன், யாருக்கு பயம் இருக்கிறதோ அவங்களுக்கு தான் கோயில் தேவைன்றிருக்கேன். இங்கே பக்தி இருக்கிறவங்களுக்கு உக்காந்த இடத்துலையே அவர் உள்ளமே கோயிலாக மாறிடும். அவர் உள்ளுக்குள்ளே தானே இந்த கடவுள் துகள் இருக்கு. இந்த உடம்பே கோயிலாக மாறும். அவர் எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கு அது கிடைக்கும் அப்படின்னா பக்தி உள்ளவர்களுக்கு. அதனால தான் இருக்கிற அந்த மார்க்கத்திலேயே பக்தி மார்க்கம் மிக எளிமையானது, சிற ரொம்ப சிறப்பானது அப்படிம்பாங்க. ஏன்னா மைண்டை போட்டு நான்கிற தன்மையில் போயிட்டு அப்புறம் அந்த நானை கட் பண்ணுறதுக்கு நானே இல்லாமல் எல்லாம் அவர் தான், அவர் தான் பார்த்துக்கிறார். அந்த ஒரு பக்தி, அவர் தான் இயக்குறார், அவர் தான் என் சிந்தனையை தூண்டுகிறார், அவர் தான் பேச வைக்கிறார், அவர் தான் செயல்பட வைக்கிறார். அப்படி ஒரு உணர்வு, அப்படி ஒரு ஒரு இதுக்கு போனவங்களுக்கு அது பேர் தாங்க பக்தி. அப்படி பண்ணுறவங்களுக்கு மிராக்கிள்ஸ் இரு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அவர் அத்தனை ஆச்சரியங்களும் அவர் என்ன என்ன ஏதுன்னு தெரியாது, தோணுது சொன்னேன் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். அப்படி ஒரு அனுபவத்தை உணர்வு உணர முடியும். இப்போ அவர் கோயிலுக்கே போகலைங்கிறதால அவர் பக் அவர் பக்தி இல்லாதவர்னு நினைக்க முடியாது. யாருக்கு பயம் இருக்கோ அவங்க தான் கோயிலுக்கு போவாங்க. பக்தி உள்ளவங்க வாய்ப்பு கிடைக்கிறப்ப போவாங்க. கம்பல்சரியாக நான் வார வாரம் கோயிலுக்கு போவேன், ஏன்னா எதுவும் கெடுதல் நடந்துடக்கூடாது, எதுவும் லாஸ் ஆகிடக்கூடாது, எதுவும் பிரச்சனை ஆகிடக்கூடாது அப்படின்னு அந்த ஒரு பயம் இருக்கிறவங்க தான் அப்படியே கோயிலுக்கு போயிட்டுருப்பாங்க. இல்லை பிஸ்னஸ் டீல் வச்சுக்கிட்டு பெரிய அளவு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த பயம் வரும், சரியாக பிஸ்னஸ் நடக்கலை, இது இதுன்னா பிரச்சனைன்ட்டு அவங்கெல்லாம் போவாங்க. அதான் லௌகீக ரீதியாக அதிதீவிரமாக செயல்படுபவர்களுக்கும் கோயில் தேவை. அது ஒரு பெரிய பொருளாதாரத்தை உருவாக்குதுன்னு சொல்லியிருந்தேன் அந்த வீடியோலேயே. அது அரசியல், அது வேண்டாம். இது நம்ம தன்னை சுய பரிசோதனை, தன்னை வளப்படுத்தி கொள்ள. மன வளம்ங்கிறது அந்த ஒரு ஆன்மீக ரீதியாக தாங்க கிடைக்கும், வேற எந்த வகையிலும் கிடைக்காது. இந்த பக்தி இருக்கிறப்ப அப்படி ஒரு சரணாகதி தத்துவம் வரும். எல்லாம் அவன், எல்லாம் அவன் செயல் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு வரும். அவங்களுக்கெல்லாம் கோவில் தேவையில்லைங்க. அவங்க எங்கே இருக்காங்களோ அவங்க அவங்க நினைப்பு ஃபுல்லாக மேக்சிமம் அங்கே இருக்கும், அவரை பற்றியே இருக்கும். ஒவ்வொரு காரியம் ஒவ்வொரு விஷயம் நடக்கிறப்பையும் முருகா எந்த கடவுள் பிடிக்குமோ, சிவனே, பெருமாளே, இல்லை அம்பாள், ஏதாவது ஒரு அம்பாள், யாரை வேணாலும் புனிதர்கள், அல்லாஹ், எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நம்ம தான் மதத்தின் பேரால் பிரித்து கடவுளுக்கு வெவ்வேறு உருவம் உள்ளவர், உருவமற்றவர், அரு உருவமானவர், அப்படி இப்படிலாம் பிரிக்கிறோம். நம்ம மனசு அடங்கிறதுக்கு தான். நீங்கள் எப்படி பிரிவினையாக பார்த்தீங்கன்னா தான் அதெல்லாம் வந்து ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடுகளை ஏற்படுத்தி இது உயர்ந்தது, இது சிறந்தது, இது இது அந்த அல்லாதது அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். அது தேவையே இல்லை. நம்ம மனசு ஒடுங்கிறதுக்கு, அடங்கிறதுக்கு, அப்படி ஒரு பக்தி பிரவாகமாக அன்புமயமாக மாறுவதற்கு அதுக்கு கோயில்லாம் தேவையில்லை. பக்தி இருந்தால் போதும். ஏதோ ஒரு பர்டிகுலர் கடவுள் மனதை மனது தான் அப்படியே மனசு அடங்கிறதுக்கு தான். அதனால தான் நான் என்னுடைய Astro Mind Therapy அன்புள்ளங்களுக்கு இந்த ஜெப தியானம்னு சொல்கிறப்ப எந்த தெய்வம் உங்களுக்கு க்ளோஸ் டு your ஹார்ட்டோ அதை பிடிச்சிக்கங்க நம்ம. ஏன்னா அந்த மனதிற்கு பிடித்த ஒரு கடவுள் அப்படி நினைக்கிறப்ப தான் அப்படி ஒரு மனசு அப்படி கண்ணில் தண்ணி வரும். அப்படி ஃபுல்லாக மனசு ஒரு டிவோட்டடாக அப்படி டிவோஷனாக அப்படியே அந்த இதில் லயிக்கும். இந்த அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கடவுளை வழிபடுங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறப்ப அந்த அளவுக்கு இருக்காது. ஏதோ அவங்க சொன்னாங்களேன்னு ஒரு பயத்தோடு தான் கோயிலுக்கு போவீங்க, பண்ணுவீங்க. பட் பக்தி இருக்கிறப்ப அந்த இஷ்ட தெய்வத்தை அப்படி நினைக்கிறப்பயே இது இருக்கும். அவங்க நிறைய மிராக்கிள்ஸை பார்த்துருப்பாங்க. அது இன்னும் வலிமை ஏற்றிக்கிட்டே போகும், பக்தி இன்னும் அதிகமாகிட்டே போகும். அந்த மாதிரி ஒரு தன்மை வரும். அந்த பக்தியே ஞா ஞானத்திற்கு வழிவகுக்கும். அவங்களுக்கு தெரியாது, அவங்க அறிவை வச்சுட்டு எல்லாம் பேச மாட்டாங்க. அறிவுங்கிறது மியர் கலெக்ஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இருக்க. புத்தகங்கள் வழியாக, மற்றவங்க வழியாக, அனுபவம் வழியாக, இப்படி பல அறிவுகளை நீங்கள் வச்சுருக்கலாம். பட் அந்த டயத்துக்கு உதவுற மாதிரிலாம் வராது. சில டைம் இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது. உள்ள தோணுது சொல்கிறேன்பீங்க, அதான் ஞானம். அதுக்கு இந்த பக்தி மிகவும் சிறந்தது. சரணாகதி தத்துவம் தான் மிகச்சிறிய, சாரி மிக சிறியன்னு சொன்னது என்னன்னா ஈஸியானது, மிகச்சிறந்த ஒரு ஆயுதம். டோட்டலாக சரண்டர். அதுதான் சொல்லுவாங்க குரங்கு பக்தி, பூனை பக்தின்னு. குரங்கு பக்தின்னா குரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய குரங்கு அந்த குட்டி குரங்கு அப்படி கட்டியமாக பிடிச்சிக்கும், அது பிடிச்சிக்கும். அந்த குரங்கு இங்கேயும் அங்கேயும் தாவி ஓடிட்டு இருக்கும். இது மாதிரி பிடிச்சிக்காம சரியாக இல்லாமல் கீழே விழுந்துருச்சுன்னா அந்த குரங்கை அது விலக்கி விட்டுரும். அது குரங்கா இருக்கிறதுக்கு இது இல்லைன்னு. அப்போ குரங்கு பக்தின்னா நீங்கள் தான் கடவுளை பிடிச்சிக்கணும் கெட்டியமாக. அதில் பூனை பக்தி அப்படின்னாக்கா அந்த குட்டி கவலைப்படாது, தாய் தான் தூக்கிட்டு போகும். That is கடவுள் தான் உங்களை காப்பாற்றுவார். பக்தியின் உச்சத்துக்கு போகிறப்ப அப்படி தான் நடக்கும். ஆட்டோமேட்டிக்காக அந்த பூனை பக்தியாக எல்லாம் அதுதான் சரணாகதி தத்துவம். அவர் பார்த்துக்குவார், அவர் செஞ்சால் நல்லா இருப்போம். நான் என்னால் முடிஞ்சது ஒரே இடம் ஒரே நேரம் நான் உட்காந்துருவேன்.
அவரை பற்றி நினைப்பேன். மேக்சிமம் வாய்ப்புகள் கிடைக்கிறப்பெல்லாம் அவரை பற்றி நினைப்பேன். மனசுக்கு ஒரு லயிப்பேன், அந்த ஒரு சந்தோஷப்படுவேன். அந்த ஒரு அன்பு, அந்த ஒரு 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 சந்தோஷமாக, ஒரு திருப்தியாக, ஒரு அன்பு மயமாக நான் அப்படி ஒரு உணர்வேன். ஒரு இனம் புரியாத தன்மை அது. அது அதை வந்து விளக்க முடியாது. சில பேருக்கு ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும், சில பேருக்கு அப்படி பவர் வந்த மாதிரி இருக்கும், அப்படி இப்படிலாம் ஏதாவது பேசுவாங்க. சில பேருக்கு அப்படி நினச்சது நடக்கும், இல்லை நடக்க போகிறது தெரியும். இப்படி பல விஷயங்கள் அதை இப்படி இப்படி அவங்கவுங்க வாசனைக்கு ஏற்றபடி, அந்த ஆன்மா எந்த இதை அனுபவிக்க வந்திருக்கோ அந்த வாசனைக்கு ஏற்றபடி அது அது வெளிப்படும். பட் அந்த அந்த பவருங்கிறது நீங்கள் அந்த பக்தியாக அப்படி இறங்குறப்ப தான். சரணாகதி தத்துவமே மிகச்சிறந்த தத்துவம்பாங்க. எல்லாம் அவன் பார்த்துக்குவான்னு கையை கட்டிட்டு உட்காந்துருக்கிறோம் மனசுக்குள்ள. நீங்கள் உடனே கையை கட்டிட்டு உட்காந்துருக்கணும்னு தான். அப்போ கையை கட்டிட்டு உட்காந்துருந்தா எப்படி சார் வேலை பார்க்குறது, எப்படி நடக்கிறது? நீங்கள்லாம் வேலை பார்க்கலாம் உடல் ரீதியாக, மனம் ரீதியாக இதுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் கிடையாது. இதை செய்ய வைக்கிறதே அவர் தான். இது என்ன வேணாலும் நடக்கட்டும், அது அவர் கொடுக்கறது, அவர் கொடுத்த பிரசாதம், நான் வாங்கிக்குவேன். அப்படி ஒரு பக்தி இருந்துச்சுன்னாக்க நீங்கள் மிராக்கில் பார்க்கலாம். அவங்களுக்கெல்லாம் கோவில் தேவையில்லைங்க. அவங்க இருக்கிற இடமே கோவிலாக மாறும். இல்லாட்டி அவங்க இருக்கிற இட இடத்திற்கு அந்த கடவுள் வந்துடுவார். இவங்க திருப்பதி போக வேண்டியதில்லை வெங்கடாஜலபதியை பார்க்க. ஒவ்வொரு அந்த கடவுளை பார்க்கறதுக்கு, அந்த புனிதரை குருவை பார்க்கறதுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு பக்தி இருந்துச்சுன்னா அந்த சூப்பர் பவர் கடவுளோ குருவோ இவரை தேடி வருவார்கள். அதுக்கு பக்தியே சிறந்தது. அதுதான் ஞானத்திற்கு மிக எளிமையான மிக சிறந்த வழி. அதனால தான் நான் Astro Mind Therapy அன்புள்ளங்களுக்கு ஜெப தியானம் அப்படின்ட்டுருவேன். மிராக்கில் பார்க்கலாம். நீங்கள் ஸ்ரத்தையாக ஒரே இடம் ஒரே நேரம் நான் உட்காருவேன்னாலே இந்த பிரபஞ்ச ஆற்றல்லாம் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிப்பேரிங் ரெஜுவினேஷன் ஒர்க்கு நடக்க ஆரம்பிக்கும். You can see the miracles. நன்றி அன்புள்ளங்களே. இப்போ யாருக்கெல்லாம் கோவில் தேவையில்லைங்கிறது புரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் யாருன்னு உணருங்க, உங்களை உயர்த்திக்க பாருங்கள். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.